யாரு? One minute. கதிர், ஐயோ கதிர், கதிர், சிவா, சிவா,
என்ன வெளியில நின்று என்ன பண்ணிட்டு இருக்க?
யாரோ வந்து பெல் அடிச்சாங்க சிவா. போ, நான் வந்து திறந்து பார்க்கும்போது யாருமே இல்ல. அன்னைக்கு கூட உங்க அண்ணன் இப்படிதான் வந்துட்டு, ஒருவேளை அவர் திரும்ப,
நீ போய் ரூம்ல இரு, நான் பார்த்து வந்துடுறேன்.
ஐயோ கடவுளே.
என்னாச்சு சிவா? நான் சொன்ன மாதிரி அவர் தானே? எங்க அவரு?
இல்ல, யாருன்னே தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், யாரையும் காணோம்.
என்ன சொல்ற? பெல் அடிச்ச உடனே நான் வந்து திறந்து பார்த்தேன், யாருமே இல்ல. அன்னைக்கும் இப்படிதான் நடந்துச்சு. ஒரு அவரு சீக்கிரமா போயிருந்தா கூட படியில நீ பாத்திருப்ப. ஒருவேளை லிப்ட்ல கீழே போயிட்டாரோ?
லிஃப்ட் தான் அவுட் ஆஃப் சர்வீஸ் ஆச்சு. நான் எட்டு மாடி ஏறில இறங்கியிருக்கேன்.
ஐயோ இல்ல சிவா, அன்னைக்கும் இதே மாதிரி தான் நடந்துச்சு.
அது எப்படி கதிர் தானே உறுதியா சொல்ற? வேற யாராவது கூட விளையாட்டு பண்ணிருக்கலாம் இல்லையா?
இல்ல கண்டிப்பா இல்ல. என் மனசுல தோணுது அவராதான் இருக்கும்.
உள்ள உட்காந்து பேசலாம் வா.
சிவ் சிவா இங்க பாரு.
என்னது?
தெரியல, கீழே கடந்தது. இத கொடுக்கதான் யாரும் வந்தாங்களோ? கௌரி பற்றி தெரிய வேண்டும்.
கௌரியை பற்றி தெரிய வேண்டுமானால் சிரஞ்சீவி பார்மாசூட்டிக்கல் சுந்தரை தொடர்பு கொள்ளவும்.
நான் சொல்லல, இந்த லெட்டர் போடுறதுக்கு தான் யாரும் வந்திருக்காங்க. அப்படின்னா கௌரி பத்தி உங்களுக்கு விவரம் தெரிஞ்சிருக்கு.
என்னடா ஆச்சு?
என்ன ஆச்சா? இன்னும் என்னடா ஆனா? எத்தனை தடவை எத்தனை தடவை உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன் இந்த லெட்டர் போட்டு நான் கண்டுபிடின்னு. விட்டுட்ட. நீ அப்படியே ஜாலியா விட்டுட்ட, அவனுக்கு குளிர்விட்டு போச்சு.
டேய், நான் என்னடா பண்ண முடியும்? அவன் கையால எழுதுறதாவது அவன் கையெழுத்து வச்சு யாருன்னு கண்டுபிடிக்கலாம். ஆனா வர ஒவ்வொரு லெட்டரும் பிரிண்ட் அவுட்ல வருது. சரி, ஸ்டாம்ப் வச்சு கண்டுபிடிக்கலாம் பார்த்தா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியா இருந்து போஸ்ட் பண்ற அந்த ராஸ்கல். அப்புறம் எப்படிடா கண்டுபிடிக்க முடியும்?
ஆ அப்படியே விட்டுலாமா? இல்ல அப்படியே விட்டுருவோம். இந்த மாதிரி லெட்டர் வந்துட்டே இருக்கட்டும், அப்படிதானே?
டேய், நான் அப்படி சொல்ல வரல, கண்டுபிடிக்கலாம், அது கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
ஏய் என்னடா பொறுமை, என்ன பொறுமை? ஒவ்வொரு வாட்டி இந்த லெட்டர் வரும்போது நான் கௌரி கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. இதோ இப்போ இப்போ மாதாஜி கொண்டு எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு போய் சொல்லி சமாளிச்சுட்டு வந்திருக்கேன். இன்னும் எத்தனை தடவை சமாளிக்க சொல்ற? இதை பார், இதுக்கு மேல not possible. இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சே ஆகணும், புரியுதா?
ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம்டா. எனக்கு என்னவோ ஆசிரமத்து மேலதான் டவுட் இருக்கு. நீ செஞ்ச கொலைய யாரோ பார்த்துருக்காங்கடா. அதை வெளியில சொல்லவும் பயம், அதே சமயத்துல மாதாஜிம்மா மேலையும் பிரியம். இந்த ரெண்டும் சேர்ந்துதான் கௌரியோட நடவடிக்கை தெரிஞ்ச யாரோ ஒருத்தன் உனக்கு லெட்டர் போட்டுட்டு இருக்கான். அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா உன் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்.
ம் நீ சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு. அவனுக்கு நம்ம மேல பயம் இருக்கு, அதனால தான் வெளியே வரும்போது மறைமுகம் பண்ணிட்டு இருக்கான். அந்த பயம் நம்மளுக்கு அட்வான்டேஜ் தான். நீ அந்த லெட்டர் ட்ரேஸ் பண்ணு, நான் வாட்ச்மேன் கிட்ட சொல்லி எந்த லெட்டரும் கௌரி கையில் போகாத மாதிரி பார்த்துக்கிறேன்.
சரி, நீ லெட்டர் மேட்டரை பத்தி கவலைப்படாத, அதை எங்கிட்ட விட்டுடு, நான் பாத்துக்கிறேன். ஆ, அப்புறம் இந்த மும்பை பார்ட்டி நம்ம புதுசாக கண்டுபிடிச்ச அந்த மெடிசன் பத்தி உங்களை டிஸ்கஸ் பண்றதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க.
டேய், நாளைக்கு ஈவினிங் வர சொல்லேன்டா, எனக்கு தலை வலிக்குது. ஆ வரேன்.
சரி,
உங்க எம்டி இருக்காரா?
ఒక నిమిషం వెయిట్ చేయండి సార్.
வெயிட்லாம் பண்ண முடியாது. உங்க எம்டி இருக்காரா?
எதுக்கு எதுக்கு பார்க்கணும்?
நான் கொஞ்சம் பேசணும் அவர்கிட்ட.
என்ன விஷயம் சொல்லுங்க, அப்பதான் நான் அலோவ் பண்ண முடியும்.
அவர்கிட்ட தான் சொல்லணும்.
சிவா நில்லுங்க. Siva listen to me. Siva,
ஆ கண்டிப்பாக அனுப்பிச்சு வச்சுறேன். நீங்கள்
Good morning sir.
அப்புறம் பேசுகிறேன். என்ன மிஸ்டர்,
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார்.
நான் சொல்ல சொல்ல
உட்காருங்க. ம் சொல்லுங்க.
சார், எங்கள் அண்ணன் கதிரை எங்கே தேடியும் கிடைக்கல.
என்னங்க விளையாடுறீங்களா? ஆ உங்க அண்ணனை காணணும் ஒரு தடவை சொன்னீங்க, ரெண்டு தடவை சொன்னீங்க, நியாயம். எப்ப பார்த்தாலும் என்ன சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் பிசினஸ் பண்ண தேவையில்லையா?
ஐயோ, I am really very sorry sir. நான் உங்களை தொந்தரவு பண்ணுறதா தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். பட் இது இந்த பிரச்சனையில எங்களுக்கு உங்கள் ஹெல்ப் வேணும், அதனால தான் வந்தேன்
சரி சொல்லுங்க, என்னால முடிகிற காரியம் தான் கண்டிப்பா செய்யறேன். என்ன?
சார். நாங்கள் தங்கி இருக்கிற ஹோட்டல் ரூமுக்கு வந்து காலிங் பெல் அடிச்சு யாரோ ஒருத்தங்க ஒரு லெட்டர் போட்டு போயிருக்காங்க. லெட்டர் போட்டது யாருன்னு ஹோட்டல் முழுக்க தேடி பார்த்துட்டேன், ஆள் கிடைக்கல. லெட்டர் கொஞ்சம் பாருங்க
கௌரியை பற்றி தெரிய வேண்டுமானால் சிரஞ்சீவி பார்மசூட்டிக்கல் சுந்தரி தொடர்பு கொள்ளுவோம். என்னங்க இது? சுத்த பைத்தியக்காரத்தனமா இருக்கு. யாருங்க அந்த கௌரி? எதுக்கு அவங்களுக்கும் எனக்கு முடிச்சு போட்டு எழுதியிருக்காங்க?
சார். கௌரிங்கிறது என் தங்கச்சி. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிட்டா. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Ahalya அவளை கோயில்ல பார்த்திருக்காங்க. பட் பேச முடியல, மிஸ் பண்ணிட்டாங்க. அதுல இருந்து நாங்க அவளையும் சேர்த்து தான் தேடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சமயத்துல எங்களுக்கு இப்படி ஒரு லெட்டர் வரவே தான் உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு விசாரிக்கிறதுக்காக வந்தேன்.
ஏங்க உங்க வீட்டுல யாரு காணாம போனாலும் என்னதான் கேட்பீங்களா? இல்ல தப்பு, நான் தெரியாம உங்க அண்ணனை இன்டர்வியூ செலக்ட் பண்ணிட்டேங்க. தப்புதான், நான் பண்ண பெரிய மகா தப்பு. போதுமா? Hello sir, I'm sorry, extremely sorry. இத பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் என்னைய என்னையே தொந்தரவு பண்றதா என்ன சார் அர்த்தம்?
I am sorry sir, எங்களுக்கு இப்படி ஒரு லெட்டர் வரவே தான் நான் உங்களை விசாரிக்கிறதுக்காகவே வந்தேன். பட் நீங்க எந்த அளவுக்கு எமோஷன் ஆவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. I am sorry, extremely sorry. நான் கிளம்புறேன்.
ப்ளீஸ்.
இடியட். ஏ அறிவு இருக்கடா உனக்கு? அவன் பாட்டு நேரம் உள்ள வரான், என்ன எதுன்னு விசாரிக்க மாட்டியா?
இல்லடா, நான் என்ன விஷயம்?
பேசாத பேசாத. யார் அவன்? யார் அவன்? நம்மளை பத்தி கௌரிக்கு லெட்டர் போட்டிருக்கான். இப்போ கௌரி நம்ம கூட இருக்கான்னு அகலே லெட்டர் போட்டிருக்கான்.
அப்படியா?
என்ன அப்படியா? இப்படியே ஆச்சரியப்பட்டுட்டே இருந்து வச்சுக்கோ, எல்லா விஷயமும் நம்ம கையை மீறி போயிடும்.
சரி, முதல்ல அந்த லெட்டர் யார் போட்டாங்கன்னு கண்டுபிடிப்போம்.
ஃபர்ஸ்ட் நான் கௌரி அந்த சென்னை குரூப்ல இருந்து காப்பாத்தணும், புரியுதா?
ம்.
நான் கிளம்புறேன்.
டேய், என்னடா பண்ண போற?
தெரியல, என் மைண்ட்ல ஒரு பிளான் ஓடிட்டு இருக்கு. அது சக்சஸ் ஆயிடுச்சுன்னா உங்ககிட்ட சொல்றேன்.
ஏன் சிவா இப்படி பண்ண? போகும்போது கூட கேட்டல எங்க போறேன்னு. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
ஒரு எமோஷன்ல சுந்தர பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் போனேன்.
மண்ணாங்கட்டி இமோஷன். சரி போனியே, உடனே கௌரி எங்க இருக்கான்னு சொன்னாரா? சொல்லு சிவா, எதுக்காக நீ அங்க போன?
ஏதோ ஒரு நம்பிக்கையில போன விட.
ம், நீ பண்ணது தப்பு சிவா. நான் கௌரிய கோயில்ல பாத்துட்டு அவ கார் நம்பர் கண்டுபிடிச்சு போனப்ப சுந்தர் ஆபீஸ்ல இருக்கிற மேனேஜர் ரமேஷோட வீட்டு கார் நம்பர்னு தெரிஞ்சது. அவர்கிட்ட கேட்டப்போ லிப்டுக்காக வந்தாங்கன்னு சொன்னாரு. இப்ப எவனோ ஒருத்தன் லெட்டரை போட்டுட்டு சுந்தர கேளுங்க கௌரி கிடைப்பாங்கன்னு சொல்றான். இப்போ அது உனக்கு புரிய வேண்டாமா? ஏதோ ஒரு சீட்டிங் நடக்குது.
Ahalya, நீ தப்பு தப்பா யோசிக்கிற. சுந்தர பார்த்தா நாடகம் ஆடுற மாதிரி எனக்கு தெரியல. எதுக்காக கௌரி அவர் நம்மகிட்ட இருந்து மறைச்சு வைக்கணும்? நாம கௌரியோட ரிலேட்டிவ்ஸ்னா அவர் சந்தோஷம் தானே படணும்.
அதுதான் எனக்கு உதைக்குது. அந்த ஒரே ஒரு காரணம் தான் சுந்தர் மேல டவுட் வராம நம்மள தடுக்குது. ஆனா எனக்கு என்னமோ சுந்தருக்கும் நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் ஏதோ ஒரு முடிச்சிருக்குன்னு தோணிக்கிட்டே இருக்கு.
எதை வச்சு சொல்ற?
சுந்தரை நம்ம மீட் பண்ண போனப்ப நடந்தது எல்லாத்தையும் நல்லா யோசிச்சுப்பாரு. கதிரை பத்தி சுந்தர் கிட்ட விசாரிக்க போனப்ப அவங்க அம்மாக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாரு. ரெண்டாவது தடவை மானசாவை அங்க வாங்க போனப்ப அவங்க மனைவி அங்க இல்ல, அம்மாவும் இறந்துட்டுதான் சொன்னாரு. அடுத்தது நம்ம செல் நம்பரை பத்தி விசாரிக்க போனோம். அப்ப நம்ம கிட்ட அவசர அவசரமா பேசி வெளியில அனுப்பிட்டாரு. ஒவ்வொரு தடவையும் நம்மள பார்த்ததும் அவர் பதட்டமாவே ஆயிடுறாரு. நம்மள வெளியில அனுப்புறதுலயே குறியா இருக்காரு, இல்லைன்னா ரொம்ப கோவப்படுறாரு. இப்படி எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னமோ சுந்தர் மேல இருக்கிற டவுட் அதிகமாயிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம கௌரினாலதான் கதிருக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குமோன்னு தோணுது.
நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா கதிருக்கும் கௌரிக்கும் சம்மந்தம் இருக்கோ இல்லையோ, சுந்தருக்கும் கௌரிக்கும் கண்டிப்பா ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு தோணுது.
நீ எதை வச்சு சொல்ற?
குறிப்பா சொல்லணும்னா, நான் கதிரை பத்தி விசாரிக்கிறதுக்காக சுந்தர் வீட்டுக்கு முதல் தடவை போயிருந்தேன். அப்ப சுந்தர் கௌரின்னு கூப்பிட்டாரு. நான் கூட ஒருவேளை அது நம்ம கௌரியா இருக்குமோன்னு ஒரு எதிர்பார்ப்போட பார்த்துட்டு இருந்தேன். ஆனா வந்து நின்னது என்னவோ வேற யாரோ ஒரு பொம்பளை தான். ஆனா இப்போ நீ சொன்னதையும் இதையும் லிங்க் பண்ணி பார்த்தா எனக்கு என்னமோ.
அப்படின்னா சுந்தர் வீட்ல கௌரி வேலைக்காரியாவோ இல்ல வேற ஏதோ வகையில இருக்கான்னு மனசுக்கு படுது.
அப்படின்னா நம்ம எதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணணும்? வா, இப்போ உடனே போய் சுந்தர் வீட்டுல விசாரிச்சிடலாம்.
ஐயோ, மறுபடியும் தப்பா யோசிக்காத. சுந்தர் வீட்ல வேலை செய்யறவங்கள தனியா சந்திச்சு அந்த வீட்ல கௌரின்னு யாராவது இருக்காங்களான்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா சுந்தர் வீட்டுக்கு போலாம்.
நீ சொல்றது நல்ல ஐடியா தான், அந்த மாதிரியே பண்ணிடுவோம்.
வா போலாம்.
உன்னோட கனவு நிறைவேற போகுது.
என்ன சொல்றீங்க?
ரொம்ப நாளா நீ ஆசைப்பட்டு கேட்ட ஒரு விஷயம் இப்போ கிடைக்க போகுது. நாளானைக்கு மேடம் கொல்கத்தா போக போறாங்க. அங்க உங்களுக்கு ஒரு மாசம் ட்ரைனிங்.
நாளானிக்கே வா? என்ன விளையாடுறீங்களா? அப்போ இதுக்கு பெர்மிஷன்லாம் கிடைச்சிருச்சா?
ஆ, உன்னோட ஃபுல் டீடைல்ஸ், அதுக்கப்புறம் நீ ஆசிரமத்தில் பண்ண சோஷியல் சர்வீஸ் இதெல்லாம் எழுதி போட்டேன். உடனே உன்னை ட்ரைனிங்க்கு செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நீ உடனே கிளம்பணும், அவ்வளோதான்.
அது இப்போ எப்படி?
ஏன் இப்போ என்னாச்சு? நல்லா தானே இருக்கிற? இதை பாரு, தனியாக ஆசிரமம் ஆரம்பிக்கணுன்றது உன்னோட கனவு. ம், இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் போனால் தானே உன்னால ஆசிரமம் ஆரம்பிக்க முடியும். அது மட்டும் இல்லை, அந்த ஆர்கனைசேஷன்ல அவங்களே ஆசிரமம் ஆரம்பிக்கிறதுக்கு ஃபண்ட்ஸ் தராங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஃபாரின் ஃபண்ட்ஸ் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா அதான் ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் சரி, ஆனா மாதாஜி விஷயத்தை இப்படியே விட்டுட்டு.
ம், ஆரம்பிச்சிட்டியா? நான் எதுக்கு இருக்கேன்? மாதாஜி விஷயத்தை நான் பாத்துக்கிறேன். நான் அப்படியே விட்டுருவேனா கௌரி? நீ கவலைப்படாம ட்ரைனிங் போயிட்டு வா.
அதுவும் சரி, ஆனா உங்களை ஒரு மாசம் தனியா விட்டுட்டு.
என்னடா எனக்கு மட்டும் உன்னை விட்டு பிரியணும்னு ஆசையா? இந்த பர்மிஷன் கிடைச்சோன்னே பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. ஆனா செல்லத்தை விட்டு ஒரு மாசம் தனியா இருக்க போறேன்னு நினைச்சா பயங்கர கஷ்டமா இருக்கு. எனிவே, உன்னோட ஆசை நிறைவேற போதுன்னு நினைக்கும் போது பிரச்சனை எல்லாம் மறந்து போச்சு.
உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா?
ஏய், அடி வாங்குவ. என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? இத பார், இது உனக்கு கிடைச்சிருக்க கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, கொல்கட்டால எனக்கு தெரிஞ்ச விஐபிஸ் வச்சு நான் அந்த காரியத்தை சாதிச்சிட்டேன். இத பார், இந்த டெம்பரரி செப்பரேஷன் பத்தி யோசிச்சேன் வை, நீ உன் லட்சியத்துல தோத்துருவ. சரிம்மா, எப்பெல்லாம் உன்னை பார்க்கணும்னு தோணுதோ நான் உடனே ஃபிளைட் ஏறி கொல்கட்டாக்கு வந்துடுறேன், அவ்வளவுதான்.
சரி, நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் மாட்டேன்னு சொல்வேனா? நிச்சயமா போறேன்.
ஐயோ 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 செல்லம். கௌரி கௌரி ஏய் கௌரி.
நான் இல்ல இந்த வம்புக்கு.